ஏய் மெதுவா ப்ரோ, மெதுவா ப்ரோ.
பைக்கு வா, பைக்கு வா, வீடியோ வா, பின்னாடி கார் போகட்டும். முதலாவதாக திருச்சி சமயபுரம் மாரியம்மன் துணை திருச்சி முசிறி ரமேஷ் அபாய் கிருஷ்ணன்.
ரெண்டு நல்லா இருக்கே.
ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் பொன்னர்.
எல்லாம் சின்ன கண்ணுக்குட்டி சும்மா வெறிக்கு
இரண்டாவதாக குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார் ஒட்டாங்காடு என் தாகீரா.
எல்லாம் பறக்குது.
ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா சிலம்பரசன். மூன்றாவதாக நாடியம் திருமுருகன்.
வளைவு வளைவு அட்வான்ஸ் அட்வான்ஸ்.
நான்காவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை பாலு நினைவாக கதிரவன் அரிமளம் சேர்ந்துமே செல்லையனார் எருக்கி கமல். நடைபெறுகிற காரபுரணை நடைபெறுகிற சிறிய மாட்டில ரெண்டு சுற்று பந்தயம் இருபது வண்டி.
மெதுவானே மெதுவானே.
ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நினைக்கிறீங்க. காரபுரணை இருபது வண்டிகள் நடைபெறுகிற சிறிய மாட்டில இருபது வண்டிகள், இரண்டு சுற்று பந்தயம், இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நினைக்கிறீங்க.
மூணாவது மாடு எவ்வளோ பேசுறீங்க?
முதலாவதாக திருச்சி மாவட்டம் திருச்சி சமயபுரம் மாரியம்மன் துணை திரு முசிறி ரமேஷ் அபாய் கிருஷ்ணன்.
ஏ போயிருச்சியா? ஏய் நான்
இரண்டாம் மூன்றாவதாக நாடியம், நான்காவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை, ஐந்தாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை, ஆறாவதாக கழனிக்கோட்டை கருப்பையாம்பலம் நினைவாக மணிகண்டன் விக்கி பிரதர் கழனிக்கோட்டை. இருபது வண்டிகள் இரண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நினைக்கிறீங்க.
நிற்காத ஏன்ற நிற்கிறாரு.
நடைபெறுகிற சிறிய மாட்டிலே இருபது வண்டிகள் இரண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார் ஒட்டாங்காடு என் தாகீரா.
உள்ள போகாதேன்ற.
இரண்டாவதாக திருச்சி முசிறி ரமேஷ் அபாய் கிருஷ்ணன்.
ஓட்டிங்க ஓட்டி
மூன்றாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா. ஐயா நகரக்கூடாது, அங்கனே நில்லுங்க, மாடு போனதுக்கு அப்புறம் வரலாம். நடைபெறுகிற சிறிய மாட்டில இருபது வண்டிகள். முதலாவதாக தஞ்சை மாவட்டம், இரண்டாவதாக திருச்சி சமயபுரம் மாரியம்மன் முசிறி ரமேஷ் அபாய் கிருஷ்ணன். மூன்றாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா. தற்பொழுது இரண்டாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை, மூன்றாவதாக முசிறி.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டு ஓட்டு ஓட்டு
கேசவனா இளையராஜாவா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக குண்டாய் கிருஷ்ணன்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
எங்க பாப்போம்? நான்காவதாக கழனி கோட்டையா, வடக்கு நாட்டாணி கோட்டையா, மாவடு குறிச்சியா?
ஓரங்கட்டுங்க ஓரங்கட்டுங்க ஓரம்.
இரண்டு சுற்று பந்தயம், இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நினைக்கிறீங்க.
ஆ ஏற்றுங்க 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 ஏற்றிடுங்க ஏற்றிடுங்க. வண்டி வருது வண்டி வருது. ஓட்டி ஓட்டி
இரண்டாவதாக குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார், ஒட்டாங்காடு என் சாகியா.
அப்படியே விட்டு அப்படியே விட்டு அப்படியே விட்டு அப்படியே விட்டு.
முதலாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை
அங்கிட்டு ஏறுனீங்கல்ல, அதுக்கு ஆப்போசிட்ல ஏறி இருக்கலாம் வண்டியை. நான் இருக்கேன் இங்கிட்டு பைக்கில். முருகா ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. நியூட்ரல் பண்ணிட்டு ஏறுங்க. அதான் ஒரு ஆறு நிமிஷம் ஆச்சு. ஓட்டுங்க ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. ஏறி ஏறு. ஏ கொஞ்சம் அவ்வளோதான். ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க. முன்னாடி வா சந்தோஷ், முன்னாடி வந்து சந்தோஷ் முன்னாடி வந்துக்காத, இங்கிட்டு வாடா. அட்வான்ஸ் ஓட்டிங்க. ஆ இல்லை இல்லை இல்லை
கொடிக்கு ஆயிரம்.
ஓட்டிங்க ஓட்டி
கழனிவாசல் இளையராஜாவா, கண்டமங்கல கேசவனா, மாவிளகுறிச்சி கௌதமா? நீண்ட நெடிய போராட்டம்.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
முன்னாடி போற பைக் போயிடியா?
அப்படியே இருங்க அப்படியே இருங்க அப்படியே.
அந்த வாடியை வச்சு சும்மா இருக்க மாட்டியா?
ஏய் என்ன
என்ன கறி என்னாச்சு?
முதலாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா அவர்களுடைய மாடு.
முன்னாடி ஓட்டுங்க ஓட்டு.
இரண்டாவதாக ஒட்டாங்காடு என் தாயிரா குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். மூன்றாவதாக கள்ளங்காடு ஐயன் தேவி அவர்களுடைய மாடு.
அப்படியே ஓட்டுங்க அப்படியே
நான்காவதாக பூக்கொள்ளை சாலினி.
ஓட்டிங்க ஓட்டுங்க. கேமரா
நடைபெறுகிற பெரிய மாட்டில இருபது வண்டிகள் இரண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறோம்.
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க. ஏற போகிறாங்க.
கொடிக்கு ஆயிரத்தி ஒண்ணு,
ஓட்டு ஓட்டு ஏற போகிறாங்க.
கொடிக்கு ஆயிரத்தி ஒண்ணு செங்கமங்கலம்.
கொடி இருக்கா இன்னும் தூரமா?
முதலாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா அவர்களுடைய மாடு.
ஓட்டுங்க இப்படியே ஓட்டுங்க இப்படியே ஓட்டுங்க.
இரண்டாவதாக ஒட்டாங்காடு என் தாகிரா குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார் அவர்களுடைய மாடு.
ஓட்டிங்க.
மூன்றாவதாக கள்ளங்காடு சி ஐயன் தேவி அவர்களுடைய மாடு. நான்காவதாக பூக்கொல்லை சாலினி மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் அவர்களுடைய மாடு.
இருங்க போட்டோம். ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
தற்பொழுது மூன்றாவதாக கல்லாங்காடு ஐயன் தேவி, நான்காவதாக பூக்கொல்லை சாலினி மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் வளர்மதி. பத்து வண்டியில நாலு வண்டி தனியா.
ஓட்டிங்க ஓட்டு.
ஐநூறு மீட்டர் தான் கொடி, ரயில்வே லைன் தாண்டோம்னா கொடி. அண்ணே இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் கண்டுக்கிறாங்க. ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். முதலாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா அவர்களுடைய மாடு.
ஏ பாத்தியா?
ஓட்டி வருகின்ற சாரதி செங்கமங்கலம் கேசவன்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி.
மூன்றாவதாக கல்லாங்காடு ஐயன் தேவி.
ஏட்டா?
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு அண்ணன், எல்லாரும் நின்னுக்கிறீங்க. ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம்.
ஓட்டி
மாடு வந்துருச்சனே. ஏய் வாடிய கீழே வை, வாடிய தண்ணி ஊத்திடக்கூடாது. ஏய் தண்ணி ஊத்த கூடாது, ஊத்துனா பறிக்க விடுவாங்க.
அமர்த்தி வேணா அமர்த்தி வேணா அமர்த்தி வேணா. அண்ணே உன்னேடா புடிச்சுக்கிறேனே.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க.
ஓட்டு ஓட்டு.
போட்டு. ஏய், ஒரு ஆள் முடியாது. எத்தனை பேர் ஒரு மாட்டுக்கு? போட்டு போட்டு போ முன்னாடி. இன்னும் நிக்கிற நாற்பது பேரையும் சேர்த்துக்கலாம், நல்லா இருக்கும். ரெண்டு மாடு பிடிக்கிறதுக்கு இருபத்தாறு பேர் வர்றாங்க. மாடு மாடு மாட்டை ஒதுக்கியா? மாட்டை ஒதுக்கு. மாட்டை ஒதுக்கு. ஏய், விட்டுட்டு நிக்கிறீங்க, ஒருத்தருக்கு பரிசு கொடுக்க மாட்டேன். எத்தனை பேர் வர்றீங்க ஒரு மாட்டுக்கு?
ப்ரோ வண்டி எடுத்துட்டு வாங்க. வந்துட்டா பிள்ளையா. ஓட்டிங்க ஓட்டிங்க. கோகுல் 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 ஒரு இதெல்லாம் ஓடிட்டு ஓட்டி ஓட்டிங்க. ஏறுங்க ஏறுங்க. மெதுவா மெதுவா மெதுவா. ஏறு ஏறு, நீ ஏறு நீ ஏறு நீ ஏறு நீ ஏறு நீ ஏறு. ஏய் பாரு ஒண்ணு.
ஏறாத அங்கிட்டு ஏறாத அங்கிட்டு ஏறாத. ஏறி ஏறி ஏறி. அப்படியே விட்டு அப்படியே விட்டு அதே சைடில் வச்சு ஓட்டிக்க ஓட்டி
பைக் முன்னாடி, பைக் முன்னாடி.
ஓட்டிக்க லைட்டாக முன்னாடி
இரண்டாவதாக கல்லாங்காடு ஐயன் தேவி, மூன்றாவதாக குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார், கொட்டாங்காடு என் தாகீரா.
ஓட்டிக்க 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 ஓட்டி சார் ஓட்டிங்க மாடு.
ஏய் ஏங்க அத்தனை பைக்கு பின்னாடி?
ஏய் சந்தோஷம் முன்னாடி வா. சந்தோஷம் சந்தோஷம் முன்னாடி வா.
ஆனா முன்னாடி ஒரு பைக் வாங்க, அட்வான்ஸா வீடியோ எல்லாரும் வாங்க முன்னாடி.
மெதுவா மெதுவா மெதுவா
மாவட்ட குறிச்சி கௌதமா, செங்கமங்கலம் கேசவனா,
மெதுவா மெதுவா மெதுவா. மாடு ஓட்டுறாப்புல.
அரியா சிவாவா,
ஏ
கௌதமா கேசவனா, கேசவனா கௌதமா. வடக்கு நாட்டாணி கோட்டையா கல்லாங்காடா? நீண்ட நெடிய போராட்டம், நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக
பிரவீன் ப்ரோ. ஏ சார் ஓட்டுங்க சார்.
வளைவுல போஸ்டருக்கு பைக் வா, பைக் வா, பைக் வா.
மெதுவா மெதுவா போங்க மெதுவா. சார் நீங்கள் லைட்டாக முன்னாடி போய்ங்க.
முதலாவதாக கல்லாங்காடு ஸ்ரீ ஐயன் தேவி அவர்களுடைய மாடு. பைக் வா, மாடு ஓட்டாத, பைக் வாங்கயா. சொன்னா கேளுங்க, மாடு ரெண்டு பேரும் ஓட்டி பாக்குறாங்க. உங்க சுத்த ரோட்ல உள்ள வாங்கயா.
ஓட்டிங்க. ஏய்
முதலாவதாக கல்லாங்காடு ஐயன் தேவி, இரண்டாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை காரக்குறனே, வடக்கு நாட்டாணி கோட்டையா கல்லாங்காடா?
ஏய் மெதுவாயா மெதுவா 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 மெதுவாயா மெதுவாயா. ஏய் இங்கிட்டு வாடா.
கௌதமா கேசவனா போஸ்ட் கவனம். மீண்டும் முதலாவதாக கல்லாங்காடு, இரண்டாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை, மூன்றாவதாக குட்டி பிள்ளையார் குண்டாமரைக்காடு.
எல்லாம் பந்தயத்தை பார்த்துக்கிட்டு என்கிட்ட விட போறீங்க. அப்படியே சேர்ந்தே வாங்களே மூணு வண்டியும். நீ ஏன்டா உள்ள உள்ள வர?
முதலாவதாக கல்லாங்காடு ஸ்ரீ ஐயன் தேவி அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்ட குறிச்சி கௌதம் மரி. இரண்டாவதாக செங்கமங்கலம் நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கேசவன் சிவா. மூன்றாவதாக குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார், கொட்டாங்காடு என் தாகீரா. அண்ணே இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, சட்டியோட நிக்கிறீ அப்படியே பந்தயம் முடிஞ்சுதான் போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட போகணும். நான் பேசிக்கிறேன் ஓனர்.
ஏய் பிரவீன் ஓட்டுறாப்புல இங்கிட்டு வா.
ஆமா, அப்பா சொன்ன சொன்னாருன்னா அப்பா சொன்னா பத்தாயிரம் கொடுக்கணும். நீ கம்பெனி இன்னைக்கு கொட்டாயில இருந்து எங்க பாப்பா? செங்கமங்கலமா கல்லாங்காடா, கௌதமா கேசவனா, சிவாவா அரியா? அனல் பறக்கிற ஓட்டு.
முதலாவதாக கல்லாங்காடு ஐயன் தேவி அவர்களுடைய மாடு.
மெதுவா மெதுவா மெதுவா.
நடந்து முடிந்த பெரிய மாட்டிலே முதல் பரிசு. அதே சாரதிதான் தற்பொழுது முதலாவதாக கல்லாங்காடு ஐயன் தேவி ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கௌதமரி. இரண்டாவதாக செங்கமங்கலம் நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா. மூன்றாவதாக குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையா, ஒட்டாங்காடு என் தாகிரா.
ஏ மாடு ஓட்டுறாப்லையா?
ஆகியாருக்கு கவன சாரதிகள். முதலாவதாக கல்லாங்காடு சி ஐயன் தேவி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி. மூன்றாவதாக ஒட்டாங்காடு என் தாகீரா, குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். முதலாவதாக கல்லாங்காடு ஐயன் தேவி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா. மூன்றாவதாக குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார். சமச்சி ஒப்பியெல்லாம் வேந்தே மாமா வர்றேன்னாங்க. எங்க தார்கம்பா வரணும் எல்லாம் ஓடிடான், இல்ல போனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவான். முதலாவதாக கல்லாங்காடு ஐயன் தேவி ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கௌதமரி. சபரிமலைக்கு நல்லா போகலான்னு இன்னைக்கு அவன் செலவுக்கு பஞ்சமே இல்ல, ரெண்டு கவரையும் எடுத்துக்குவான். இரண்டாவதா வளைவு கவனம், கம்பி இருக்கு கவனம், கேசவண்ணே மாடு கவனம், மாடு கவனம், கல்லாங்காடா கவனம் கவனம் வாய்க்கா.
ஓட்டு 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 ஓட்டு
முதலாவதாக கல்லாங்காடு ஐயன் தேவி, இரண்டாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாசியோட நாவண்ணா கருப்பையா லேச போட்டுக்கார். நீண்ட நெடிய போராட்டம். மாவடுகுறிச்சி கௌதமா, செங்கமங்கலம் கேசவனான அனல் பறக்குது. மூன்றாவதாக குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார், ஒட்டாங்காடு என் தாகீரா. ஒன்னு ரெண்டு மூணு வண்டி தனியா. முதலாவதாக கல்லாங்காடு ஐயன் தேவி அவர்களுடைய மாடு.
ஓட்டிக்க சந்தோஷ்.
அங்கவார் அனல் பறக்கிற போராட்டம். வடக்கு நாட்டாணி கோட்டையா கல்லாங்காடா? மறிக்க கூடாது, மாடு ரெண்டு பேரும் விரசு ஓட்டிக்கிறோன்னு சின்ன ரோடு. இந்த பக்கம் வாக்கியா இருக்கு, ரொம்ப கவனம். இங்கிட்டு போஸ்ட் இருக்கு, அனல் பறக்குது. கௌதமா கேசவனா பைக் வா, பைக் வா, பைக் வா, முன்னாடி வீடியோ அட்வான்ஸ் ரெண்டு பேரும் ஓட்டுறாங்க.
ஓட்டிக்க ஓட்டி.
மீண்டும் முதலாவதாக கல்லாங்காடு ஐயன் தேவி, இரண்டாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா.
மெதுவா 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 மெதுவா.
மெதுவா மெதுவா
பெரிய மாட்டில் முதல் பரிசு பெற்ற அரே சாரதி தான் மீண்டும் முதலாவதாக. கல்லாங்காடு ஐயன் தேவி முதலாவதாக. வடக்கு நாட்டாணி கோட்டை நந்தினி நல்லாசியுடன் நாவண்ணா கருப்பையா இரண்டாவதாக. ஒட்டாங்காடு என் தாகிரா குண்டாமரைக்காடு குட்டி பிள்ளையார் மூன்றாவதாக.
மெதுவா மெதுவா மெதுவா. ஓட்டுறாப்புல. ஓட்டு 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 ஓட்டு.
மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு.
இரி அரி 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 அரி.
எதிர்பார்த்து கொண்டிருந்த சின்ன மாட்டு வண்டி பந்தயம் இதோ சிறப்பாகவும் சீரும் சிறப்பாகவும் அருமையா போயிட்டு இருக்கு பாருங்க.
ஏ இரி அரியா.
பத்து வண்டிகள். முதலாவதாக கோராவயல் காடு ஸ்ரீ காளியம்மன்,
ஓட்டி ஓட்டி. அப்படியே ஓட்டு அப்படியே ஓட்டு. இந்த சைடு இந்த சைடுல.
இரண்டாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கரப்பன், மூன்றாவதாக திருப்பூரணிக்காடு காளியம்மன் நரியங்காடு ஏழு
மெதுவா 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 போ. மெதுவா மெதுவா போ மெதுவா போ மெதுவா போ. சந்தோஷே ஓட்டி ஓட்டு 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 ஓட்டி ஓட்டு. அண்ணா நீங்க போங்கண்ணே.
முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கரப்பர் மாறன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கோராவயல் காடு காளியம்மன் அவர்களுடைய மாடு.
ஓட்டி ஓட்டி. சந்தோஷ் முன்னாடி வா.
மூன்றாவதாக புனவாசல் ஸ்ரீ கருப்பையன் அம்பலம் நினைவாக சித்திய ஸ்ரீ வேம்பையன் சேதுபாபா சத்திரம் பிரம்மராஜ் அவர்களுடைய மாடு. கார்டேசா போர்டு. நடைபெறுகிற சிறிய மாட்டில் இரண்டாவது சுற்று பத்து வண்டிகள் வருதுனே. முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன், இரண்டாவதாக கோராவயல்காடு காளியம்மன் நினைவாக நித்திய ஸ்ரீ வேம்பையன் சேதுபாபா சத்திரம் பிரம்மராஜ் அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற சிறிய மாட்டில பத்து வண்டிகள் வருதுனே.
மாவட்டம் பொய்கை வயல் ஸ்ரீ முத்தைக்கருப்பர் மாறன் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம் நீலகண்ட
ஓட்டிங்க ஓட்டிங்க லைட்டா முன்னாடி ஓட்டிங்க.
மாப்பிள்ளையா? அப்ப அவருக்கு மாப்பிள்ளை. நீ இங்க வரியா? பனியனை மாத்து, ரெண்டு பேரும் ஒரே பனியன் போடாத, உன் வளர்த்தி மாதிரியே இருக்காங்க. இரண்டாவதாக கோராவயல் காடு.
ஓட்டிக்க ஓட்டிக்க. இந்த பக்கம் அப்படியே ஓட்டு.
நடைபெறுகிற சிறிய மொத்தம் பத்து வண்டிகள்.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு குண்டாமரை காவலும் மாட்டு வண்டி பந்தய விழாவினுடைய நிறைவு பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது.
இரு இரு இரு.
முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்தைக்கருப்பர் மாறன், இரண்டாவதாக கோராவயல் காடு, மூன்றாவதாக திருப்புரணிக்காடு காளியம்மன் நரியங்காடு ஏழுமுக காளியம்மன் கோராவயல் காடு ஆர் பூபதி,
ஓட்டி ஓட்டி ஓட்டிக்க ஓட்டிக்க
நான்காவதாக புனவாசல் டி கருப்பையன் அம்பலம் நினைவாக எம் கே சி வேம்பையன் சேதுவா சத்திரம் பிரம்மராய்.
ஓட்டிக்க ஓட்டிக்க லைட்டா ஓட்டிக்க ஓட்டிக்க. சந்தோஷ் ஓட்டிக்க சந்தோஷ். அந்த இது தெரியாது.
காளியம்மன் நரியங்காடு ஏழுமுக காளியம்மன் அவர்களுடைய நான்காவதாக புனவாசல் கருப்பையன்
நல்ல இடமா இருந்தால் இறக்குங்க. வேணாம் வேணாம் வேணாம். ஓட்டிங்க ஓட்டி ஓட்டி. அவர் மாற வேற ஓட்டுறாரு.
இரண்டாவதாக கோராவயல் காடு, மூன்றாவதாக திருப்புரணி காடு, நான்காவதாக புனவாசல் சேதுவாவா சத்திரம். மாடு கவனம், உங்களுக்கு வலது பக்கம் திரும்பணும்.
ஓட்டி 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 ஓட்டி. மெதுவா மெதுவா மெதுவா. அமர்ந்துருமியா?
போட்டுங்க ப்ரோ. அதுக்கு ஸ்டேரிங்லேயே நிப்பாட்டுங்க. சரி ஓகே ஓகே. ஓட்டுங்க ஓட்டுங்க. மெதுவா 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 மெதுவாயா. ஏய் மெதுவா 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 நிப்பாட்டலாம் வேணாம். எட்டு தானே வரும். ஓட்டு ஓட்டு ஓட்டு
மாநில செயலாளர்
ஓட்டு ஓட்டு.
மூன்றாவதாக திருப்புரணிக்கார்.
மெதுவா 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 மெதுவா. நீங்கள் மெதுவா போ. ஓட்டுங்க ஓட்டுங்க. மாடு ஓட்டுறாப்புல. ஓட்டி ஓட்டி ஓட்டிக்க. மெதுவா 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 ஓட்டுங்க. ஓட்டிக்க ஓட்டிக்க. வேமா வேமா வேமா. அங்கிட்டு வைங்கண்ணா, அங்கிட்டு போயிடாதீங்க. ஓட்டிங்க ஓட்டி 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 ஓட்டிக்க. பின்னாடி வண்டி வருது. ஓட்டு ஓட்டியா ஓட்டியா. ஓட்டுங்க ஓட்டு. நீங்கள் ஏறுங்க ஏறுங்க இருங்க இருங்க இருங்க. அப்படியே ஓட்டுங்க ஓட்டுங்க. ஓட்டிக்க ஓட்டி ஓட்டிக்க. மெதுவா மெதுவா. உங்களுக்கு ரைட் சைடில் வச்சே ஓட்டுங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
வேகமா போய் முன்னாடி இருந்துங்க, வேகமா போ. ஆ ஆகிருக்கான்னு தெரியல. ஓட்டுங்க போகிற வரைக்கும் போ. என்ன ஆஃப் ஆனிச்சு மறுபடியும் ஆன் ஆகுது. கொடி சுத்துறது மட்டும் எடுக்கல. ஒம்பது காட்டுது, முதல்ல ஜீரோ இருந்துச்சு. ஓட்டியா ஓட்டியா எடுக்கலாம் எடுக்கலாம். ஒம்பது இருக்கியா போயிருங்க. ஆ ஒம்பது காட்டுச்சா ஜீரோக்கு வந்துருச்சு. ஆனால் ரெக்கார்டில் தான் இருக்கு. போகிற வரையும் போ. ஏன் ஏ பின்னாடி புல்லட்டு மாதிரி வந்துட்டு இருக்கு பின்னாடி. ஏ சந்தோஷம், பின்னாடி ஒரு வண்டி வருது. ஏற முடிஞ்சா ஏறிடு. சரி ஏறி ஏறி. மாடு இழுக்கிறது பிரச்சனை இல்லை. ஓரம் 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 ஓரம். ஆந்திரி பின்னாடி வண்டி ஓட்டு ஓட்டு. ஏறி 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 ஏரியா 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 அதெல்லாம் ஒன்றும் ஏரியா. ஆ அவ்வளோதான், ஆஃப் ஆயிருச்சு. நீ ஓட்டிடு, முன்னாடி போய் நின்றுவோமா?